வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கு பார்த்தோம்னா சம்பங்கி தோட்டத்தில் தான் இருக்கோம். வாங்க அப்படியே ஒவ்வொரு பூவாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ ஓகே, இந்த பூ வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம பொறிக்கிறோம். பாருங்க, இதுதான் சம்பங்கி பூ. நம்ம மாலையாக கோயிலுக்கு எல்லாத்துக்கும் கட்டுறோம்லங்க, அந்த பூ தான் இந்த பூ. இப்போ நம்ம அந்த தோட்டத்தில் தான் இருக்கோம். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா என் நண்பர்களோட தோட்டம், அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறது பிடிச்சிக்கலாமா?
அதெல்லாம் பறிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவை வந்து நம்ம இப்போ பொறிச்சாதான் இதை வந்து நம்ம வந்து மதியத்துக்குள்ளே வந்து நம்ம மார்க்கெட்டில் கொடுக்க முடியும். அதுக்காக தான் இப்போ பொறிச்சிட்ருக்கோம். எல்லா பூவையும் பொறிக்க முடியாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற பூவை தான் பொறிக்க முடியும். மொக்கா இருக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 நாள் ஆயிரும். அதை வந்து பூவாக ஆகிறதுக்கு 2 நாள் ஆயிரும். இப்போ இந்த இருக்கிற பூ மட்டும்தான் இப்போ செலக்ட் பண்ணி பொறிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த பூ வந்து ஓகே. இப்போ வந்து இதை வந்து பொறிச்சிக்கலாம். அதனால் இதை வந்து இப்போ நம்ம இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏங்க்கா இது போட்டு எத்தனை நாளில் இந்த பூ வருங்கக்கா? அந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி தோட்டம் தான். இப்போ நம்ம எந்த ஊரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொண்டப்பநாயக்கன்பாளையம், அதாவது சத்திக்கு பக்கத்தில் தான் இருக்குது கொண்டப்பநாயக்கன்பாளையம். இங்கே தான் இருக்கோம். இங்கே வந்து என்னோடய நண்பர் இருக்கார், அவரோட தோட்டத்தில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பங்கி தோட்டம். சுரேஷ், நீங்கள் வீடியோவில் வரீங்களா? சன்லைட்டுக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள்.